அனைவருக்கும் நமோ புத்தாவின் அன்பு வணக்கங்கள். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணியிலும் ஒவ்வொரு பொருளும் ஆம் மாறிக்கொண்டே இருக்கிறது. இதுவே பௌத்தம். நூல் ஒன்றில் சித்தார்த்த கௌதமர் ஒரு போதிசத்துவர் எவ்வாறு புத்தராகிறார் என்பதை பற்றியும், பகுதி ஒன்றில் தோற்றம் முதல் துறவு வரை என்ற டாபிக்ல கௌதம சித்தார்த்தர் முதன் முதலில் சங்கத்தில் இணைக்கப்படுதல் பற்றி பார்க்கலாம். சாக்கியர்கள் தமக்கென ஒரு சங்கம் வைத்திருந்தனர். இருபது வயதிற்கு மேற்பட்ட ஒவ்வொரு இளைஞர்களும் சங்கத்தில் இணைக்கப்பட்டு உறுப்பினராக வேண்டியிருந்தது. சித்தார்த்த கௌதமர் இருபது வயதை அடைந்திருந்தார். சங்கத்தில் இணைக்கப்படவும் உறுப்பினராகவும் ஆன தருணம் அது. சாக்கியர்கள் கூடி பேசுமிடம் சன்ஸ்தாகர் என்று வழங்கப்பட்டது. அது கபிலவஸ்தில் அமைந்துள்ளது. சங்கங்கள் கூடும் ஒவ்வொரு முறையும் சன்ஸ்தாகரில் தான் நடத்தப்பட்டன. சங்கத்தில் சித்தார்த்தரை இணைக்க வேண்டும்படி சங்க கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யும்படி சாக்கியர்களின் தலைமை குருவை சுத்தோதனர் வேண்டிக் கொண்டார். சுத்தோதனரின் வேண்டுகோளுக்கிணங்க கபிலவஸ்துவிலிருந்த சாக்கியர்களின் சன்ஸ்தாகரில் சங்கம் கூடியது. சங்கத்தின் கூட்டத்தில் சித்தார்த்தர் சங்கத்தின் உறுப்பினராக்கப்படுவதற்கான தீர்மானத்தை சாக்கியர்களின் தலைமை குரு முன்மொழிகிறார். பிறகு சாக்கியர்களின் சேனாதிபதி தம் இருக்கையை விட்டு எழுந்து சங்கத்தினரிடம் கீழ்கண்டவாறு உரைக்கிறார். சாக்கிய குலத்து சுத்தோதனரின் குடும்பத்தில் தோன்றிய சித்தார்த்த கௌதமரை சங்கத்தின் உறுப்பினராக்க விளைகிறேன் என்கிறார். அவருக்கு இருபது வயதாவதோடு சங்கத்தின் உறுப்பினராவதற்கான அனைத்து தகுதிகளும் அவருக்கு உள்ளன என்பதையும் அவர் தீர்மானத்தை முன்மொழிகிறேன் என்பதையும் சேனாதிபதி அறிவிக்கிறார். தீர்மானத்திற்கு எதிராக யாரேனும் ஏதேனும் கூற விளைந்தால் கூறுங்களேன் என்று சேனாதிபதி கூறுகிறார். அதை எதிர்த்து யாரும் பேசவில்லை. இத்தீர்மானத்தை எதிர்ப்பவர்கள் எவரேனும் இருப்பின் அவர்களை பேசும்படி இரண்டாவது முறையாகவும் கேட்டுக்கொள்கிறார் சேனாதிபதி. தீர்மானத்தை எதிர்க்க யாரும் முன்வரவில்லை. மீண்டும் சேனாதிபதி கூறினார், தீர்மானத்தை எதிர்ப்பவர்கள் யாரேனும் இருப்பின் அவர்களை பேசும்படி மூன்றாவது முறையாகவும் தீர்மானத்தை எதிர்த்து பேச எவரும் முன்வரவில்லை. தீர்மானமில்லாமல் எதையும் விவாதிப்பதில்லை என்பதிலும் மூன்று முறை அங்கீகரிக்கப்படாத எந்த ஒரு தீர்மானமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அறிவிப்பதில்லை என்பதிலும் சாக்கியர்கள் வழக்கு முறை சட்டமாக இருந்தது. எதிர்ப்பில்லாமல் சேனாதிபதியின் தீர்மானம் மும்முறை ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் சித்தார்த்தர் சாக்கிய சங்கத்தின் உறுப்பினராக சேர்க்கப்பட்டார் என்பதை அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு சாக்கியர்களின் தலைமை குரு சித்தார்த்தரை தம்மிடத்தில் எழுந்து நிற்கும்படி கூறுகிறார். சித்தார்த்தரிடம் தலைமை குரு கூறுகிறார், தாம் உறுப்பினராக ஏற்றதன் மூலம் சங்கம் தங்களை கௌரவிப்பதை தாங்கள் உணர்கிறீர்களா என்பதை கேட்கிறார். ஆமையா, நான் உணர்கிறேன் என்று பதிலுரைக்கிறார் சித்தார்த்தர். சங்க உறுப்பினருக்கான கடமைகளை தாங்கள் அறிவீர்களா என்று தலைமை குரு கேட்கிறார். தாங்கள் அறியாமல் இருப்பதற்காக வருந்துகிறேன் என்று சித்தார்த்தர் பதிலுரைக்கிறார். நான் அறிந்து கொண்டால் மகிழ்ச்சி உறுவேன் என்றும் சித்தார்த்தர் கூறுகிறார். முதலில் நான் சங்கத்தின் உறுப்பினர் என்ற முறையில் சங்கத்தின் கடமைகளை யாவை என்பதையும் கூறுகிறேன் என்று தலைமை குரு அவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக சித்தார்த்தருக்கு கூறுகிறார். தாங்கள் உடலாலும் மனதாலும் உடைமையாலும் சாக்கியர்களின் நலனை பாதுகாக்க வேண்டும் என்பதையும், சங்கத்தின் கூட்டத்திற்கு வர தவறக்கூடாது என்பதையும், சாக்கியனின் நடத்தையில் தாங்கள் காணும் எந்த தவறையும் சார்பேதமின்றியும் அச்சமேதும் மற்றும் தாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் என்பதையும், ஏதேனும் ஒரு குற்றத்திற்காக தாங்கள் குற்றம் சாட்டப்படுகையில் அதற்காக தாங்கள் கோபிக்கலாகாது, மாறாக குற்றம் செய்திருப்பின் அவை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதையும், அவ்வாறின்றி தாங்கள் நிரபராதியாயின் அதை வெளிப்படுத்த வேண்டும் என்பதையும் தலைமை குரு சித்தார்த்தருக்கு கூறுகிறார். தலைமை குரு தொடர்ந்தார். அடுத்து எவையெல்லாம் தங்களை சங்க உறுப்பினர் பதவிகளிலிருந்து இழக்கச் செய்பவை என்பதையும் கூறுகிறார். கற்பழிப்பிலோ அல்லது களவிலோ அல்லது கொலைகளிலோ அல்லது பொய்சாட்சிகளிலோ கூறிய குற்றத்திற்குட்பட்டால் சங்க உறுப்பினர் பதவிகளிலிருந்து தாங்கள் விலக்கப்படுவதென்பதையும் தலைமை குரு சித்தார்த்தருக்கு கூறுகிறார். சாக்கிய சங்கத்தின் ஒழுக்க விதிகளை எனக்கு உரைத்தமைக்காக நான் தங்களுக்கு நன்றி உடையவனாக இருக்கிறேன் ஐயா. சொல்லிலும் செயலிலும் அவற்றை கடைபிடிக்க என்னால் இயன்ற அனைத்தையும் செய்வேன் என்று உறுதி கூறுகிறார் சித்தார்த்தர். அடுத்து வருவது கௌதம சித்தார்த்தர் சங்கத்துடன் கொண்ட முரண்பாடுகள் தொடரும். நமோ புத்தா.